பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் ஏற்கனவே 2 கட்டங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. மூன்றாம் கட்டம் நாளைக்கு நடக்க போகுது. இன்னும் 4 கட்ட தேர்தல்கள் பாக்கி இருக்கு. அதனால நம்மளுடைய தலைவர்கள்லாம் இன்னும் தீவிரமான பிரச்சாரத்தில் தான் ஈடுபட்டிருக்காங்க. திரு அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே கர்நாடகா, கேரளா இங்கெல்லாம் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இப்போ டெல்லிக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. அதே மாதிரி திரு rahulgandhi அவர்களும் உத்தரப்பிரதேசத்தில் அந்த ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுறதுனால வடநாட்டில் பல தொகுதிகளில் அவரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே தலைவர்களுக்கு அவங்க அவங்களோட எக்ஸ்பர்டைஸ் வேற மாதிரி இருக்கலாம். இவர் வந்து ஒருத்தர் மேனேஜ்மெண்ட்ல சிறந்தவராக இருக்கலாம், ஒருத்தர் ஃபைனான்ஸில் சிறந்தவராக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டை ஆள ஆசை இருக்கிற எல்லாருக்குமே நாட்டினுடைய பாதுகாப்பு, முன்னேற்றம், வளர்ச்சி இது மட்டுமே தான் குறிக்கோளாக இருக்கணும். டெல்லியில ஒரு 1000 பேர் social media இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கிற ஒரு கூட்டத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. 1 மணி நேரம் கிட்டத்தட்ட பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். ஆன் the other hand Thiru rahulgandhi அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. அது வந்து யாரோ ஒரு விவசாயிகள் அந்த மாதிரி அவங்களுக்கு நடுவில் போய் பேசியிருக்காரு. அங்கே போய் இவர் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய சாட் எக்ஸாமை பற்றி பேசியிருக்காரு. அதை என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே திரு அண்ணாமலை அவர்களை rahulgandhi அவர்களோட கம்பேர் பண்ணால் பல பேருக்கு பிடிக்காது, என்னை வந்து திட்டவும் திட்டுவாங்க. ஆனால் இந்த வீடியோ வந்து இளைஞர்களுடைய புரிதலுக்காக தான். நாளை இந்தியாவில் வேலை வாய்ப்பு இருக்கணும், இந்தியா பாதுகாப்பாக இருக்கணும், இந்தியா வளர்ச்சி அடையணும் அப்படின்னா யாருக்கிட்ட அந்த தொலைநோக்கு சிந்தனை இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வரதுக்கான வீடியோ தான் இது. இந்த 2 பேரும் இருவேறு சந்தர்ப்பங்களில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல திரு அண்ணாமலை அவர்கள் இந்த social media இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட என்ன பேசினாருன்னு பார்க்கலாம். டெல்லியில ஒரு 1000 பேர் ஒரு social media இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கிற ஒரு கூட்டத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அரங்கிலேயே இந்தியாவின் வளர்ச்சியை பிடிக்காத பல பேர் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நரேட்டிவ் செட்டிங்கை முயற்சி பண்றாங்க. அதை உடைக்க வேண்டியது இங்கே இருக்கிற social media இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு ஒரு முக்கியமான வேலை, கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாருமே ஒரு 5 நரேட்டிவ் எடுத்துக்கோங்க. அதை வந்து சும்மா இது நரேட்டிவ் அப்படின்னு சொல்லாம மக்களுக்கு புரிய வைக்கிற விதமா அதற்கான ஃபேக்ட்ஸை சொல்லுங்க. இதுதான் வந்து உண்மையான நிலவரம், இல்லை இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த உண்மையோட கொண்டு போய் மக்கள் கிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முதல்ல அவர் நரேட்டிவா சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இந்த ப்ரெஸ் ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு சொல்லி பல ரிப்போர்ட்ஸ் வருது. அதாவது ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இந்தியாவில் வந்து தொடர்ந்து குறைஞ்சிட்டே வருது. அது குறிப்பாக 2014க்கு அப்புறம் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் இதெல்லாம் கொண்டு வர அந்த ஆர்கனைசேஷன்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக மக்கள் கிட்ட வந்து இதை பேசுறது இல்லை. ஏதோ ஒரு கம்பெனியில் இருக்கிறவங்க இல்லை அந்த கம்பெனிக்குள்ளேயே ஒர்க் பண்ணுறவங்க இங்கே இவங்கள்ட்ட ஒரு 100 பேர்கிட்ட வந்து சர்வே எடுத்துட்டு அது மொத்த இந்தியாவுக்கான ஒரு சர்வே, இந்தியாவில் ப்ரெஸ் ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இந்த press freedom index, democracy index, freedom in world, இந்த மாதிரி பல இண்டெக்ஸஸ் இருக்குது. இது எல்லாத்துலேயும் பார்த்தா இந்தியா வந்து அப்படியே டிக்ளைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. இது எதுவுமே உண்மை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இது எடுக்கிற எல்லா ஆர்கனைசேஷனுமே பார்த்தீங்கன்னா ஏதோ வெஸ்டர்ன் ஆர்கனைசேஷன் தான். அவங்க இந்தியாவில் நேரடியாக வந்து மக்கள்கிட்ட போய் சர்வே பண்ணி இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கிறது இல்லை. எங்கேயோ ஏதோ ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கிற ஒரு 100 பேர் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை பேஸ் பண்ணி அவங்க கொடுக்கறத வந்து இவங்க மொத்த இந்தியாவுக்கான ஒப்பீனியனாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அவர் குறிப்பாக இதில் 2-3 எக்ஸாம்பிள்ஸும் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சிவில் லிபர்ட்டி, அதாவது மக்களுக்கான அந்த ஃப்ரீடம் அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸில் 2018 இந்தியா 42வது இடத்துல இருந்தது. 2022 பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே, அதாவது 33ங்கிறது இங்கே லோ ரேங்கிங் அப்படின்னு அவர் சொல்றாரு, அந்த இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் கம்பேரிசனாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் சைப்ரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ட்ரி இருக்கு. இது வந்து டர்க்கியோட ஆக்கிரமிப்புல இருக்கு. அந்த நாடு இந்தியா விட பெட்டரா இருக்கு, அதாவது அவங்க வந்து இன்னும் நல்ல ரேங்கிங்ல இருக்காங்க, ஆனால் இந்தியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தா மங்கோலியாவை சொல்லியிருக்காங்க. இந்த நாடு வந்து 2000ங்களோட ஆரம்பம் வரைக்கும் 144 தடை உத்தரவு போடப்பட்டிருந்த நாடு. ஆனால் இந்த நாட்டிலலாம் வந்து மக்களுடைய அந்த சுதந்திரம் அதிகமாக இருக்குது, ஸ்ரீலங்கால அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இது ஒரு இன்டர்நேஷ்னல் சதி. இந்த இந்தியாவினுடைய வளர்ச்சி பிடிக்காத இந்த பல நாடுகள், அதுவும் இந்த சோரஸ் போன்ற கேங்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இதை உடைக்கிறது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது விஷயம், யூபிஏ கவர்மெண்டோட சில பிரச்சனைகளை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிகமாக பொய் சொல்லக்கூடியவர் யார் அப்படிங்கிற ஒரு அவார்டை கொடுக்கணும்னா திரு ப சிதம்பரம் அவர்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது என்னுடைய வார்த்தைகள் இல்லை, திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன வார்த்தை தான். அதை எதுக்காக சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூபிஏ 1 and 2 இந்த காலகட்டங்களில் தான் வந்து ஆயில் பாண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. எதுக்குன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த பெட்ரோல் டீசல் விலைகளை குறைக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த பாண்ட் அப்போ வாங்கிட்டு இதை ரிடீம், அது நம்ம திரும்பி கொடுத்து பணம் வாங்கிக்கிறதுக்கான காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2021க்கு அப்புறம் தான் இந்த பாண்டை ரிடீம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை கொண்டு வந்திருந்தாங்க. 2005-6 காலகட்டங்களில் இஷ்யூ பண்ண பாண்டுக்கு அதை ரிடீம் பண்ணுறதுக்கான காலம் 2021லேருந்து 26 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களுக்கு தெளிவாக தெரியும், 2014 ஆட்சி அமைக்கிறதே பெரிய விஷயம். ஒருவேளை 14 ஆட்சி அமைச்சா கூட அதுக்கப்புறம் 19க்கு அப்புறமா வர அரசாங்கம் இதனால வரக்கூடிய பணச்சுமையை ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் மேமும் பார்த்தீங்கன்னா அவங்க சப்மிட் பண்ண ஒரு ஒயிட் பேப்பர்ல சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இவங்க வச்சிருந்த இந்த ஆயில் பாண்ட்ஸை நம்ம ரீபே பண்ண வேண்டிய நிலைமையில இருந்தோம், அதனால தான் நம்மளுடைய பெட்ரோல் ஆயில் பிரைசஸ் என்னதான் நம்ம வந்து டாக்ஸஸை குறைச்சாலுமே இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பணத்துல பெரும் பகுதி இந்த ஆயில் பாண்ட்ஸை திருப்பி பே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அந்த பெட்ரோலியம்கான மினிஸ்டராக இருக்கக்கூடிய திரு ஹர்தீப் சிங் பூரி கொஞ்ச நாள் முன்னாடி அவரும் இதை பத்தி பேசியிருந்தாரு. இதை பத்தி தெளிவாக படிச்சுட்டு இதை பத்தியே ஒரு தனியான காணொலி போடலாம், அதை பத்தி ஒரு விளக்கமான காணொலியும் நான் பின்னாடி போடுறேன். மூன்றாவது விஷயமா என்ன பேசியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, 1985 சாம் பிட்ரடோ, இன்னைக்கு அவர் பேர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் வந்து இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அப்படிங்கிறத பத்தி பேசினதுனால அவர் வந்து அன்னைக்கு பிரதமராக இருந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள்கிட்ட ஒரு பேட்டி கேட்டிருக்காரு. அதுல என்ன கேட்டிருக்காருன்னா, இந்தியாவில் வந்து இன்னும் மக்களுக்கு வீட்டில் வந்து இந்த பைப்பு மூலியமா குடிநீர் வழங்கப்படலை, இது எந்த காலத்துல நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது 1985 ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் 5 வருடங்கள்ல மக்கள் எல்லாருக்கும் அவங்க வீட்டில் பைப்பு மூலியமா குடிநீர் வழங்கப்படும்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதற்கான ஒரு வீடியோவையும் திரு அண்ணாமலை அவர்கள் டிஸ்பிளே பண்ணி காமிச்சார். ஆனா இது என்னைக்கு அச்சீவ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2015 நம்மளுடைய பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஜல்ஜீவன் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும்போது அன்னைக்கு இந்தியாவில் பைப் கனெக்ஷன் மூலியமா வீட்டுக்கு சுத்தமான குடிநீர் இருக்கிற அந்த ஃபெசிலிட்டி இருந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 16% வீடுகள் தான். மொத்தம் இந்தியாவில் 16% வீடுகளுக்கு தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 78% நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். 85 அவர் சொன்னார் இன்னும் 5 வருஷம், 90ல அச்சீவ் ஆயிருக்க வேண்டிய விஷயம் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு அப்புறம் இப்போதான் நம்ம அதை அச்சீவ் பண்ணியிருக்கோம். இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தா 2004 திரு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கம் பொறுப்பேற்கும் போது இந்தியா உலகின் 11வது பொருளாதாரமாக இருந்தாங்க. ஆனால் 2014 அவரோட அரசாங்கம் பதவிக்காலம் முடிஞ்சு போகும்போது இந்தியா உலகின் 10வது பொருளாதாரமாக ஒரு இடம் தான் முன்னேறி இருந்தாங்க. 2014 திரு narendramodi அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இந்தியா இன்னைக்கு உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரம். 5 இடங்கள், அந்த 10 வருடங்கள்ல 5 இடங்கள் முன்னேறி வந்திருக்காங்க. 2027 இந்தியா தான் உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரமா இருக்க போகுது அப்படிங்கிறத நாம மட்டும் சொல்லல, IMF சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. 2030க்குள்ள உலகின் 3வது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா வளர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை இந்த social media இருக்கிறவங்க இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை, இந்த ஃபேக்ட்ஸை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இரண்டாவது திரு rahulgandhi அவர்கள், இவர் வந்து பிரச்சாரத்துக்கு நடுவில் ஏதோ ஒரு இடத்துல பேசிட்டு இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா இவரை சுத்தி ஒரு 10-15 பேர் உட்காந்துருக்காங்க, விவசாயிகள் மாதிரி இருக்காங்க. அவங்க கிட்ட இவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, எப்பவுமே திரு rahulgandhi அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த மதத்தால ஜாதியால இந்தியாவை டிவைட் பண்ணியே வைக்கணும் அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா இந்த congress கட்சியோட முக்கியமான கொள்கையாவே இருக்கு. அதுவும் இந்த மேனிஃபெஸ்டோல அதை மாதிரி பல பாயிண்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இங்க அவர் என்ன பேசுறாருன்னா, கேஸ்ட், இந்த கொஸ்டின் பேப்பர் செட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அவர் எடுத்துக்கிற எக்ஸாம்பிள் எதுன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால ஒரு எக்ஸாம் இருக்கு, SATன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. ஆமா, அமெரிக்கால அப்படி ஒரு எக்ஸாம் இருக்கு. இங்க காலேஜ் சேர்றதுக்கு எல்லாரும் அந்த எக்ஸாம் எழுதணும். ஸோ இவர் இதுல என்ன எக்ஸாம்பிள் சொல்றாருன்னா, அந்த எக்ஸாம்ல வந்து வெள்ளை இனத்தவர்கள், அதாவது ஒயிட் அமெரிக்கன்ஸ் வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணதுனால அதை எழுதின பிளாக் அமெரிக்கன்ஸ் எல்லாருமே ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இங்க எல்லாரும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் ஒண்ணுதான், எல்லாருக்குமான சிலபஸ் ஒண்ணுதான். ஒரு ஸ்டேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த ஸ்டேட்ல இருக்கிற அத்தனை பப்ளிக் ஸ்கூல்லையும் ஒரே சிலபஸ் தான் ஃபாலோ ஆகும். இங்க ஒருத்தர் ஒரு ஒரு சிலபஸ்ல படிக்க மாட்டாங்க. இங்க எப்பேற்பட்ட வசதிப்பட்டவங்களா இருந்தாலும் எல்லாருமே பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிப்பாங்க. அந்த 12ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரி படிப்பு தான் படிப்பாங்க. அதனால அவங்க அப்பியர் ஆகிற எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுல இந்த மாணவனுக்கு வேற மாதிரி, அந்த மாணவனுக்கு வேற மாதிரி இல்லை. இதுல இவர் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாருன்னா, அப்போ ஒரு வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, யாரோ ஒரு அறிஞர் வந்து இது வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணதுனால தான் பிளாக் அமெரிக்கன்ஸ்லாம் ஃபெயில் ஆறாங்க, இந்த வாட்டி பிளாக் அமெரிக்கன்ஸ்ல இருக்கிற ஒரு ப்ரொஃபஸரை நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்ண சொல்லுவோம் அப்படின்னு பண்றாங்க.
அப்போ பார்த்தா வெள்ளைக்காரர்கள் எல்லாருமே ஃபெயில் ஆயிடுறாங்கன்னு. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா அமெரிக்கன் ஹிஸ்ட்ரியில் நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், அப்படி எந்த இடத்துலையுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த சாட் எக்ஸாம்ஸில் வந்து இந்த மாதிரி இந்த நிறத்தின் பேஸ் பண்ணி அவங்களுக்கான அந்த ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, இல்லை இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து நிறையா படிக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு தான் அதிக மதிப்பெண் கிடைக்குது அப்படிங்கிற நிலைமை இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. 1963 வரைக்கும் இங்கே நிறத்தின் அடிப்படையில் ரேசிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறவெறி இருந்தது உண்மைதான். ஏன்னா 1963 தான் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் மார்ச் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய புரட்சியெல்லாம் நடந்தது. அது வரைக்கும் இங்கே நிறவெறி இருந்தது. ஆனால் பார்த்தா இன்னைக்கு இங்கே எல்லாருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை தான். தனிப்பட்ட மாணவர்கள் அவங்க எப்படி படிக்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர்த்து இதில் வந்து கொஸ்டின் பேப்பர் இவங்களுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி. இன்ஃபேக்ட் ரிசல்ட்லேயே பார்த்தா கூட ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனம் மட்டும்தான் வந்து அதிகமாக இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல அதில் வந்து இந்த மெக்சிகன்ஸ் இல்லைன்னா ஹிஸ்பானிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த ஸ்பானிஷை பேசக்கூடிய அந்த மக்கள் அவங்கெல்லாமும் ரொம்ப வந்து படிக்காம தான் இருந்தாங்க. இந்த பிளாக் அமெரிக்கன்ஸும் ஹிஸ்பானிக்காலையும் பாஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா rahulgandhi அவர்களுடைய பேச்சில் தான் வந்து இந்த ஜாதி, மதம், அப்பர் கேஸ்ட்டு, லோவர் கேஸ்ட்டு இந்த விஷயத்தை மட்டுமே எடுத்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஜாதி சென்செக்ஸ் எடுப்போன்னு மக்கள்கிட்ட முன்னேற்றத்துக்கான வழி என்ன அப்படின்னு பேசல. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து நீட்டுனால தான் இங்கே வந்து மாணவர்களுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறையா வந்து இவங்க உருட்டி முடிச்சாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நீட்டின் மூலியமா பல ஏழை எளிய மாணவர்களுக்கு கூட இலவச மருத்துவ சீட்டு கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 4 வருடங்களா அதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக நீட்டு நடந்து முடிச்சாச்சு. பல மாணவர்களுக்கு இங்கே அட்மிஷன் கிடைச்சாச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் வந்து நீட்டில் முதலிடம் பிடிக்கிற நிலைமை வந்தாச்சு. இப்போ நீட்டு வந்து ஒரு நீத்து போன விஷயம் ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாதிரி புதுசாக ஒன்று எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. திரும்ப திரும்ப இந்த கேஸ்ட் சென்செக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. பல இடங்கள்லையும் அதை பற்றி பேசுறாரு. ரெண்டு தலைவர்கள் இவங்களில் பார்த்தீங்கன்னா சம வயது உள்ளவர்கள்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா rahulgandhi அவர்கள் 50+ இருக்காரு. திரு அண்ணாமலை அவர்கள் இப்போதான் வந்து 38 வயசாகுது அவருக்கு. ரெண்டு பேர்ல யாருக்கு வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கு, யாருக்கு வந்து நாளைய இந்தியா எப்படி இருக்கணும், நம்மளுடைய இளைஞர்கள் எப்படி படிக்கணும், எப்படி முன்னேறணும், எப்படி தொழில் முனைவோர் ஆகணும். இன்ஃபேக்ட் அந்த social media மீட்ல பேசும்போது கூட திரு அண்ணாமலை அவர்கள் அப்படிதான் பேசியிருந்தார். இங்கே முத்ரா லோன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கோன்னு பாருங்க, எத்தனை பேரை வந்து நம்ம புதுசாக ஆண்டர்பிரனர்ஸ் அதாவது தொழில் முனைவோர் ஆக்கியிருக்கோன்னு பாருங்க. ஒரு பிரமிட்ல வந்து அடித்தட்டில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இந்த சொசைட்டியோட ஸ்டேட்டஸே பார்த்தீங்கன்னா, சொசைட்டியோட அமைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம், இந்த பிரமிட் வடிவில் தான் இருக்கும். ஸோ அந்த அடித்தட்டில் மக்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட பேசியிருந்தாரு. ஆனால் அந்த அதர் ஹேண்ட் திரு rahulgandhi அவர்கள் எப்படி பேசியிருக்காரு, இந்த ரெண்டு பேர்ல இவங்க ரெண்டு பேர்னா இவங்க தனியான ரெண்டு பேர் கிடையாது, இவங்க they represent two parties. So இதில் வந்து எந்த கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவினுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த முடிவை உங்ககிட்டயே விட்டுடுறேன். இன்னும் சிந்திச்சு செயல்படுறதுக்கான காலம் இருக்குது. ஏன்னா இன்னும் பல மாநிலங்களில் தேர்தல் நடந்து முடியல. குறிப்பாக சொல்ல போனால் இந்த மகாராஷ்டிரா, டெல்லி அங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிடுற அளவு தமிழ் சமுதாயம் இருக்காங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட ஒருவேளை அவங்களுக்கு புரியல அப்படின்னா, அவங்க இருக்கிறவங்களாம் ஏற்கனவே நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, ஆனால் புரியாத இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைங்க.
இது நம்ம சிந்திச்சு செயல்பட வேண்டிய காலம். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.